என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஒளியாய் இருப்பவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். உமது பேரொளி எம் மனங்களை நிரப்புவதாக. உமது திருச்சட்டங்களின்படி நடந்து எமது தலைவரும் வழிகாட்டியுமான உம்மை பின்தொடரவும் உம்மை அன்பு செய்யவும் எம்மை தூண்டியருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஒளியாய் இருப்பவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். உமது பேரொளி எம் மனங்களை நிரப்புவதாக. உமது திருச்சட்டங்களின்படி நடந்து எமது தலைவரும் வழிகாட்டியுமான உம்மை பின்தொடரவும் உம்மை அன்பு செய்யவும் எம்மை தூண்டியருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஒளியாய் இருப்பவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். உமது பேரொளி எம் மனங்களை நிரப்புவதாக. உமது திருச்சட்டங்களின்படி நடந்து எமது தலைவரும் வழிகாட்டியுமான உம்மை பின்தொடரவும் உம்மை அன்பு செய்யவும் எம்மை தூண்டியருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஒளியாய் இருப்பவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். உமது பேரொளி எம் மனங்களை நிரப்புவதாக. உமது திருச்சட்டங்களின்படி நடந்து எமது தலைவரும் வழிகாட்டியுமான உம்மை பின்தொடரவும் உம்மை அன்பு செய்யவும் எம்மை தூண்டியருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஒளியாய் இருப்பவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். உமது பேரொளி எம் மனங்களை நிரப்புவதாக. உமது திருச்சட்டங்களின்படி நடந்து எமது தலைவரும் வழிகாட்டியுமான உம்மை பின்தொடரவும் உம்மை அன்பு செய்யவும் எம்மை தூண்டியருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.